முன்னெடுக்கல?
கூட்டமைப்பில் என்னன்னா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரியா உள்ளே வரும்போது நாங்கள் வந்து நான் இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து நாங்கள் வந்து ஓகே நம்ம இப்போ இனிமேலாம் நல்லா பண்ணலாம், ஏன்னா அவங்க ஒரு இளைஞர், நாங்களும் ஒரு யூத்தில் இருக்கிறோம், ஓகே நம்ம எல்லாரும் இப்போ நம்ம நல்லபடியாக கொண்டு போகலாம்னு சொல்லி நாங்கள் கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, இது நேரடியாக சொன்ன வார்த்தை, தீபக் என்கிட்ட சொல்லியிருக்கான். இதை என்ன சொன்னான், ஆனால் வழக்கு இருக்கிறவங்களாம் கூட்டமைப்பில் வேண்டான்னு சொல்கிறாங்கண்ணே. இந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் நாங்கள் ஒரே முடிவு எடுத்தோம். தீபக்கா இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், இன்னும் நிறைய போராளிகள் இருக்காங்க. நாங்கள் ஒரே முடிவு எடுத்தோம், இனிமேல் நமக்கு கூட்டமைக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நம்ம கூட்டமைப்பில் இனிமேல் எந்த பயணமும் இருக்கக்கூடாது, கூட்டமைப்போட எந்த தொடர்பும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கூட்டமைப்போட அது தொடர்புல இருந்து நாங்கள் வெளியே வரணும். இதுதான் உண்மையான ரீசன். வழக்கு இருக்கிறவங்க கூட்டமைப்பில் இருக்கக்கூடாது, வேண்டாம், நீங்களாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து நிராகரிச்சாங்க. அதனால நாங்கள் அப்போ வழக்கில்லை, நாங்கள் வழக்கு இல்லாதவங்க யாருனே, வழக்கு இதை என்ன வழக்கு எடுத்திருக்கான், தீபக்கா இருக்கட்டும், நம்ம போராளிகள்லாம் இருக்கட்டுமே, என்ன வழக்கு எடுத்திருக்காங்க, என்ன செயின் பறிச்ச வழக்கா, இல்லை யாரையும் கற்பழிச்ச வழக்கா, இல்லை எதுவும் திருட்டு வழக்கு இருக்கா, ஒன்றும் இல்லையே. அப்போ என்ன மாதிரி வழக்குகள்? நம்மளோட உரிமை பறி போகும்போது அந்த உரிமையை தட்டி கேட்குறோம். தட்டி கேட்கும்போது காவல்துறை அடக்குமுறை பண்ணி நமக்கு ஏதாவது ஒரு பொய் கேஸை தான் போடுறாங்க. ஏதாவது நம்ம மேலே போட்ட வழக்குகள் ஏதாவது வந்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கானே இது வரைக்கும் எந்த வழக்கு எதுக்குமே நம்ம தீர்ப்பு கிடையாது. அப்போ நம்ம குற்றவாளியே இல்லை. நம்மளை குற்றவாளி நீங்கள் யாருமே சொல்லவே முடியாது. நீதிமன்றம் மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்குது. அந்த நீதிமன்றம் இது வரைக்கும் நம்ம மண்ணை எந்த குற்றத்துக்கும் நீதிமன்றம் அப்படி சொல்லவே இல்லை.
இப்போ இது போன்ற படுகொலை.